அச்சச்சோ என்னாச்சு இந்த மாதிரியா நம்ம பாக்கியலட்சுமி சீரியல் கோபி வெளியிட்ட வீடியோவை பார்த்து இப்போ ரசிகர்கள் எல்லாருமே பதறி போயிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம பாக்கியலட்சுமி சீரியல் சதீஷ் கோபி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. ஸோ அதை பார்த்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் பயங்கரமாக பதறிட்டாங்க. மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவரை கிண்டல் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலாக பாக்கியலட்சுமி சீரியலில் ரெண்டு பொண்டாட்டியை கட்டியிருக்கிற கோபியை திட்டுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த சீரியலை பார்க்குறாங்க. இந்த கோபி நல்லா இருப்பானா, பாக்கியாவை இப்படி அளவிடுறானே இந்த மாதிரியா ஏதோ அவர் நிஜத்திலேயே ரெண்டு பெண்களை ஏமாற்றி திருமணம் செஞ்சுக்கிட்டது போல தான் கோபியை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு திட்டுறாங்க. பாக்கியா ராதிகாவினுடைய கணவராக நடிக்க மட்டுமே பண்ணுறாரு கோபி அப்படிங்கிறத மறந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவரை பல பேர் கண்டபடி திட்டுறாங்க. பர்டிகுலர்லி இல்லத்தரசிகள் பார்த்தீங்கன்னா நம்ம கோபியை வறுத்தெடுக்கிறாங்க. இந்த நிலையில தான் யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்கன்னு பாட்டு போட்டு வீட்டை துடைக்கிறாரு கோபி. அந்த வீடியோவை அவருடைய இன்ஸ்டாகிராம்லேயும் வந்துட்டு கோபி வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஐயையோ என்னாச்சு, ஏன் இந்த வேலை உங்களுக்கு, வீட்டில் சண்டையா, பாக்கியாவோட கண்ணீர் உங்களை சும்மா விடுமா இந்த மாதிரியா கேட்டுட்டு வராங்க. அவர் ஏதோ விளையாட்டா வீடியோ வெளியிட அதுக்கு போய் பதறதோட திட்டமும் பண்ணுறாங்க ரசிகர்கள். இப்படியெல்லாம் ரியாக்ஷன் வரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக சதீஷுக்கும் தெரியும். மேலும் பாக்கியலட்சுமி சீரியல் குறித்தும் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, வணக்கம், இதோட மகா சங்கமம் முடிஞ்சுது, நல்லபடியாக முடிஞ்சுது, எதிர்பார்த்ததை விட நல்ல ரேட்டிங்ஸும் வந்துச்சு, அதனால் பேக் டு பாக்கியலட்சுமி. நேற்றுலேருந்தே பாக்கியலட்சுமி எபிசோட ஆரம்பிச்சாச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாவம் இந்த கோபி, இந்த ஷெட்யூலில் என்னவெல்லாம் நடக்க போதோ, ஆஃபீஸ் மூடின விஷயம் இன்னும் யாருக்குமே தெரியாது, தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், இனிமே தான் இருக்குது பஞ்சாயத்து. சங்கமும் எனக்கு பெ சங்கமும்ல பெருசாக எனக்கு வேலை இல்லை, எல்லா சங்கமும்லையும் கோபிக்கு நிறைய சீன்ஸ் வரும், காமெடி கீமெடியாக த்ரில்லிங்காக நிறையவே இருக்கும். ஆனால் இந்த சங்கமம்ல அவ்வளோவா வரல, ஏன்னா கதை அந்த மாதிரி போச்சு. சீரியலை பொறுத்த வரைக்கும் எந்த கேரக்டருமே முக்கியம் இல்லை, கதை தான் முக்கியம், கதையோட வெற்றி ரேட்டிங்ஸ் தான் முக்கியம். உங்களோட ஆதரவும் Baakiyalakshmi Pandian stores two and மோதலும் காதலும் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கணும் இந்த மாதிரியா தெரிவிச்சிருக்கிறாரு. நீங்கள் சொல்லவே தேவையில்லை கோபி, காதல் இருக்கிறது சந்தேகமே, ஆனால் மோதல் கண்டிப்பாக இருக்கும். உங்களை பற்றி பேசாமல் எங்களால் இருக்க முடியாது. தினமும் பாக்கியலட்சுமி சீரியலை பார்த்து உங்களை நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டால் தான் நிம்மதியாக இருக்கும். இந்த மாதிரியா இந்த சீரியலை தொடர்ந்து பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கோபியோட ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துட்டு கமெண்ட்ஸ் மூலியமாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ எனிவே அண்ட் அதே போல் கோபி வந்துட்டு ரீசெண்டாக இந்த ஷோ விட்டு குவிட் பண்ணுறதா கூட வந்துட்டு, அதாவது பாக்கியலட்சுமி சீரியலேருந்து விலகிறதா கூட ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்துட்டு அதிரடியாக அறிவிச்சிருந்தார். அண்ட் ஆக்சுவலாக இந்த சீரியலில் கோபியினுடைய கேரக்டர் கண்டிப்பாக உண்மையிலேயே ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த ஸ்ட்ராங்கை இழந்து செகண்ட் செட் ஆஃப் கேரக்டராக மாறுறதை நம்மளால் பார்க்க முடியுது. அது கண்டிப்பாக கோபியினுடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because கோபியை முன்னிறுத்தே இந்த கதை நிறையவே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய ஆக்டிங்கை நாங்கள் ரசிப்போம் அப்படிங்கிற மாதிரியா தான் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் பார்ப்பீங்க அப்படின்னா இந்த சீரியலில் கோபியனுடைய நடிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் இதில் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.